வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சியில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறீங்க, அதுவும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை மையமாக வைத்து பஞ்சப்பூர்லேருந்து ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், அல்லது வந்து செமி ரிங் ரோடு ஸ்பேஸில் இருக்கணும், அல்லது on road property NH on road ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், அனைத்து அப்ரூவல்களும் உள்ள பிளாட்டாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். திருச்சியில் ரெண்டு முக்கியமான பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறப்போகுது. அந்த பகுதியில் தான் நம்மள்கிட்ட வந்து இப்போ ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி அனைத்து அப்ரூவல்களும் உள்ள பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் இந்த ரெண்டு முக்கியமான பகுதிகளில் ஏதாவது ஒரு பகுதியில் நீங்கள் வந்து ஒரு பிளாட்டை வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வாங்குவீங்க. திருச்சி பஞ்சப்பூரில் பஸ் ஸ்டாண்டு வந்த பிறகு இந்த பகுதி வந்து எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு, இந்த பகுதியில் வந்து விலை எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு, எவ்வளவு ஏற்றம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பகுதியில் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பிளாட் வாங்கினவங்களுக்கு தெரியும், அல்லது இதுக்கு முன்னாடி பிளாட் வாங்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு ஸோ இந்த பகுதியில் நம்ம எதுக்குடா பிளாட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விட்டுட்டு இப்போ போயிட்டு பிளாட் வாங்கும்போது அவங்க வந்து நினச்சிருப்பீங்க, ஓ அன்னைக்கு அவ்வளவு கம்மியாக இருந்தது, இன்னைக்கு இவ்வளவு விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து எய்ம் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்னைக்குள்ள மார்க்கெட் நிலவரத்திற்கு இப்போவாவது முயற்சி செஞ்சு நமக்குன்னு ஒரு பிளாட்டை வந்து நம்ம வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எய்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கலாம். திருச்சியில் ரெண்டு முக்கியமான பகுதிகள் வந்து மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறப்போகுது. ஒன்று வந்து பார்த்தோன்னா பஞ்சப்பூரை மையமாக வைத்து செமி ரிங் ரோடு அமைந்துள்ள அந்த பகுதி, திருச்சி ஏர்போர்ட் திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸில் மாத்தூர் செமி ரிங் ரோடு ஜங்ஷன் அமைந்துள்ள அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறப்போகுது. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா திருச்சி டு மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் டு மணிகண்டம், நாகமங்கலம், விராலிமலை வரையிலுமே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய டெவலப்மெண்ட் அந்த பகுதி வந்து வளர்ச்சி அடைய இருக்கிறது. திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸில் NH road மேலேயே வடசேரிக்கு பிரியக்கூடிய அந்த ரோடு இருக்குது பாருங்க, அந்த பிரிவு பக்கத்திலேயே NH road மேலேயே அனைத்து வசதிகளுடன் தற்போது டிடிசிபி அப்ரூவல் மற்றும் அனைத்து அப்ரூவல்களும் உள்ள பிளாட் வந்து நம்மள்ட்ட சேல்ஸுக்கு இருக்கு. இந்த பகுதியிலையும் நீங்கள் வந்து பிளாட் வாங்க விரும்பினாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. திருச்சி ஏர்போர்ட் மற்றும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பகுதியில் வந்து நீங்கள் அனைத்து வசதிகளுடன் கூடிய இந்த வில்லா மனைகளில் வந்து தற்போது நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஏர்போர்ட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக உள்ள பகுதி, பஞ்சப்பூர்ல இருந்து துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோடு ஜங்ஷன் இருக்குல்லவா, மாத்தூர் செமி ரிங் ரோடு ஜங்ஷன்ல இப்போ மிகப்பெரிய ஒரு உணவகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, பரணி பவன் என்ற உணவகம். அந்த பரணி பவன் பக்கத்திலேயே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவலுடன் தார் ரோடு மற்றும் கான்கிரீட் ரோடுகளால் அமைக்கப்பட்ட மிக அருமையான லேஅவுட். இந்த லேஅவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், தெரு விளக்குகள், பாதுகாப்பான குடிநீர் வசதி, இப்படி அனைத்து வசதிகளுடன் இந்த பிளாட் வந்து புதிதாக அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க மாத்தூர் செமி ரிங் ரோடு பக்கமாக, அதுவும் வந்து இந்த பரணி பவன் உணவகம் பக்கத்திலேயே நீங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்குள்ள மார்க்கெட் நிலவரத்துக்கு உடனே நீங்க வந்து சைட்டை வந்து பார்த்துட்டு நீங்க வந்து உடனே புக் பண்ணுங்க. அல்லது நீங்க வெளியூர்கள்லயோ அல்லது வெளிநாடுகள்லயோ இருக்கிறீங்க, நம்ம வந்து இப்போ உடனே வந்து புக் பண்ண முடியல, ஆனா இந்த பகுதியில எப்படியாவது ஒரு பிளாட்டை வந்து புக் பண்ணி ஆகணும் அப்படின்னா உங்களோட ஃபேமிலியில இருந்து ஒருத்தரை நீங்க முதல்ல வந்து அந்த சைட்டை வந்து முதல்ல பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு அந்த லேஅவுட் எல்லாமே நம்ம அனுப்பிச்சிருவோம். எந்தெந்த பிளாட் வந்து தற்போது அவைலபிள் இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லிடுவோம். நீங்க எந்த பிளாட்டை சூஸ் பண்றீங்களோ அவங்க அந்த பிளாட்டை வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துட்டு புக் பண்ணிடுங்க. நீங்க நேரடியாக பத்திரப்பதிவு அன்னைக்கு வந்தா கூட போதும். அனைத்து வசதிகளுடன் உள்ள இந்த சைட்ல தற்போது பிளாட் வந்து புக்கிங் போயிட்டு இருக்கு. நீங்க எப்போ நம்மளோட வீடியோ பாக்குறீங்களோ உடனே வந்து இந்த சைட்ல வந்து ஒரு பிளாட்டை வந்து புக் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள தொழில்நுட்பத்துல உலக நாடுகள்ல அவங்க வந்து உள்ளூர்ல இருக்கிறாங்களோ வெளிநாட்டுல இருக்காங்களோ, இன்னைக்கு திருச்சியில வந்து ஒரு முக்கியமான பகுதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அவங்க வந்து விரும்புறாங்க அப்படின்னா உடனே நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவங்க வந்து ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டை செலுத்தி அவங்க வந்து புக் பண்றாங்க. அதனால ரொம்ப வேகமாக விற்று தீர்ந்துவிடும். நீங்க இப்பவே புக் பண்ணீங்க அப்படின்னா நேரடியாக உங்களோட பேருக்கு அது வந்து பத்திரமாகும். அப்படி இல்லை அப்படின்னா கூடிய விரைவில் இந்த சைட்ல வந்து எல்லாமே பிளாட் வந்து விற்பனை ஆகிவிடும். அதுக்கப்புறம் நீங்க இந்த பகுதியில் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா அது ரீசேல் பிளாட்டாக நீங்க வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வந்து நம்மள்ட்ட பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. என்ஹெச் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக நீங்கள் வந்து பிளாட் வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. எந்த பகுதியில் நீங்கள் வந்து பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படிங்கிறத WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஒன்று வந்து திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸில் மாத்தூர் செமி ரிங் ரோடு பக்கத்தில் நம்மள்ட்ட வந்து சைட் வந்து தற்போது அவைலபிளில் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா திருச்சி டு மதுரை பைபாஸில் பஞ்சப்பூருக்கு அடுத்தாப்புல உள்ள நாகமங்கலம் மற்றும் பாத்திமா நகர் பகுதியிலையும் நம்மக்கிட்ட இப்போ வந்து பிளாட் வந்து அவைலபிளில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா திண்டுக்கல் பைபாஸில் வடசேரிக்கு பிரியக்கூடிய அந்த கார்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலேயே, என்ஹெச் ரோட்டு மேலேயே தற்போது அனைத்து வசதிகளுடன் பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்குது. அதனால எந்த பகுதியில் நீங்கள் வந்து பிளாட் வாங்க விரும்புறீங்களோ உடனே WhatsAppல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வாங்க போகிற இந்த பிளாட் வந்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள லேஅவுட்டு. இந்த லேஅவுட் வந்து டிடிசிபி மற்றும் அனைத்து அப்ரூவலும் உள்ள லேஅவுட்டு. இந்த லேஅவுட் வந்து மாத்தூர் ரிங் ரோடு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாத்தூரில் புதிதாக அமையவிருக்கிற மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது இந்த லேஅவுட்டு. இந்த லேஅவுட் வந்து பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், திருச்சி சர்வதேச விமான நிலையம், ஒலிம்பிக் அகாடமி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இந்த பகுதிகளுக்கு மைய பகுதியில் தான் இந்த மாத்தூர் செமி ரிங் ரோடு பகுதியில் நம்மளோட லேஅவுட் வந்து அமைஞ்சிருக்கு.
நாம் வாங்க போகிற பிளாட் அமைந்துள்ள பகுதி ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாவாகவும் இருக்கணும். ஃபியூச்சரில் நாம் வந்து விற்பனை செஞ்சோம்னா நல்ல ஒரு லாபத்துக்கு விற்பனை செய்யக்கூடிய பகுதியாகவும் இருக்கணும். அல்லது நாம் வந்து ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்குள்ளே நாம் வந்து இந்த பகுதியில் வந்து வீடு கட்டி குடியேறக்கூடிய பகுதியாகவும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சைட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம சைட்டை அமைந்துள்ள பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகாமையிலேயே இந்த சைட் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் நாம் பார்த்த அந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா புதிதாக அமைக்கப்பட்ட லேஅவுட்டு தான். அனைத்து அப்ரூவலுடன் மிக கிளியரான டாக்குமெண்ட்டோட இந்த பகுதியில் தற்போது பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அதனால நீங்கள் இந்த 3 பகுதிகளில் நீங்கள் வந்து பிளாட் வாங்க விரும்புகிறீங்க, அனைத்து அப்ரூவலுடன் கிளியரான டாக்குமெண்ட்டோட நீங்கள் வந்து பிளாட் வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னா உடனே நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று டைரக்ட் கால் பண்ணுங்கள், அல்லது WhatsAppல் கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் உங்களது நண்பர்களும் இதே போல் திருச்சியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.